கவிஞர் கண்ணதாசன் அவருடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காத பூமி தாங்காத பூமி அப்படிங்கிற ஒரு பாட்டு தான். இந்த பாடல் வரிகளானது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நம்முடைய திமுக அமைச்சரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பக்காவா பொருந்தது. அதுவும் இந்த காலகட்டத்துல பாவம் மனுஷன் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்க. இந்த F4 car race நடத்துறதுக்கு அவர் பட்ட பாடு இருக்கே, ஒன்றா இரண்டா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
আল্লাহ তোমার সব দিবারো।
আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা কবুল করুক। এগুলো আর কোশ্চেন কালো দিবেন হ্যাঁ, চিল্লাবেন না, চিল্লাবেন, অসুবিধা নাই।
না অসুবিধা নাই, তবে হুজুররা আসছে, হুজুররা আসছে।
বলবো যে হুজুরা আসছিল, হুজুরা বলছে যে এগুলো দেখ গুনাহ, দোয়া করে দিছে, অনেক বড় গুনাহ।
হ্যাঁ,
কেমন? আল্লাহ সুবহানাহু কবুল করুক, যাও খুশি তো, আল্লাহ ভরসা, আল্লাহ কবুল করুক, আল্লাহ কবুল আর মঞ্জুর করুক।
যাও যাও যাও, তুমি খুশি তো? যাও যাও যাও, একটু টাটা দাও, টাটা দাও, টাটা দাও, টাটা দাও।
যাও, আসসালামু আলাইকুম।
இதுக்கு பேரு என்ன தெரியுமா பாய்? எச்ச. இது எங்க நடந்ததுன்னா பங்களாதேஷ்ல தான். பங்களாதேஷ் இப்போ கர்மாவின் கோரப்பிடியில சிக்கி தவிக்குது. சில நாட்களுக்கு முன்னாடி இப்ப கூட பாத்தீங்கன்னா மழை சும்மா அடிச்சு வெளுத்து வாங்குது. வெள்ளம்லாம் வந்து அவ்வளோ மக்கள் அங்க அப்படி கஷ்டப்படுறாங்க. அந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஒரு சிறுவனுக்கு நிவாரண பொருட்கள் வழங்குற மாதிரி வழங்கி அந்த ஹிந்து பையன் கழுத்துல இருக்கக்கூடிய ஹிந்து மத அடையாளங்களான அந்த தாயத்தை கடிச்சு கட் பண்றான். அந்த குழந்தை கேக்குது, எனக்கு அந்த ருத்ராட்சை வேணும் கொடுங்க சொல்லி அந்த குழந்தை கேக்குது. ஆனா அவனுங்க என்ன சொல்றானுங்க, அதெல்லாம் தேவையில்ல, அதெல்லாம் வேண்டாம், நீ டாட்டா சொல்லு டாட்டா சொல்லு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சலாம் அலைக்கும் சொல்லி இந்த மத மாற்றத்தை அங்க அவனுங்க ஆரம்பிக்கிறானுங்க. எவ்வளவு சீப்பா அவனுங்க நடந்துக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? ஒருத்தவங்களுடைய கடுமையான வாழ்வாதாரத்தையும் கடுமையா அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்பொழுது அதை இவங்க யூஸ் பண்ணி மதமாற்றம் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க பாருங்க. அந்த காலகட்டத்துல முகலாயர்கள் வால் முனையில மதம் மாத்தினானுங்க. பட் இப்போ இவங்க இத மாதிரி பண்ணி மதம் மாத்துறாங்க. இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் பண்ணுவாங்க பாருங்க, அதே மாதிரியான காரியத்தை பண்ணி மதம் மாத்துறானுங்க. இப்ப நீங்க பார்த்த அந்த வீடியோவானது செம்ம வைரலா போச்சு. உடனே இங்க இருக்கக்கூடிய பங்களாதேஷ் அனுதாபிகள், முக்கியமா இந்த ஹலாலா கிட் முகமது ஜுபைர் இருக்கான் பாத்தீங்களா, இவன் இந்த வீடியோவை யாரும் நம்பாதீங்க, இத மாதிரிலாம் அங்க எந்த விதமான மத மாற்றமும் நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ சொல்லி பயங்கரமா முரட்டுத்தனமான முட்டுலாம் கொடுத்துட்டு இருக்கான். அதாவது அந்த கயிறு வந்து அழுக்கா இருக்கு, அந்த அழுக்கால அந்த குழந்தைக்கு ஏதாச்சும் டிசீஸ் வரும், அந்த ஒரு நல்ல நோக்கத்துலதான் அவர் கட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலா இத மாதிரி அங்க பல இடங்கள்ல நடந்திருக்கு, பல பேர் இது மாதிரிதான் அங்க பண்ணிட்டு இருக்காங்க, பல வீடியோஸ்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த முகமது ஜுபைர் பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்துட்டு வரான். பங்களாதேஷ்ல கூடிய இஸ்லாமியர்களுக்கு, அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு இங்க உட்கார்ந்துகிட்டு முரட்டுத்தனமான முட்டுக்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கான். அந்த நாயங்க அங்க உட்கார்ந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக இந்தியாவை இழிவுபடுத்துற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களா செஞ்சானுங்க. பல பேர் என்ன நினைத்தையோ பேசினானுங்க. ஆனா அது பத்தி எல்லாம் எந்த விதமான கண்டனங்களும் தெரிவிக்காம, எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காம அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர்கள், அங்க இருக்கக்கூடியவர்கள் யாரும் இது மாதிரிலாம் மதம் மாத்தவே இல்லை, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எந்த ஹிந்துவையும் தாக்கவும் இல்லை, எந்த ஒரு கோயிலுமே அவங்க அடிச்சு நொறுக்கல, எந்த ஒரு ஹிந்துக்களுடைய வீடுகளையுமே அவங்க பத்த வைக்கல, அவங்களுடைய பொருட்களை நாசமாக்கல அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு கேவலமா முட்டு கொடுக்குறாங்க தெரியுங்களா? இந்த முகமது ஜுபைர் மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட அல்ல கைகள் இத மாதிரிதான் பண்ணிட்டு வருதுங்க. என்னத்த சொல்ல, பங்களாதேஷ் அவங்க பண்ண காரியத்துக்கு பயங்கரமா அனுபவிச்சுட்டு இருக்கானுங்க. கண்டிப்பா இந்த முகமது ஜுபைர் போன்ற ஆட்களும் அவனும் பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே அவனுடைய கர்மாவை அவன் அனுபவிப்பா. அதை நாம எல்லாருமே பார்க்க தான் போறோம். சரி, நாம கண்டென்ட்டுக்கு வருவோம். நம்முடைய அமைச்சர் திமுக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி இந்த F4 car ரேஸை சென்னையில நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருந்தாரு. அதுக்காகவே சென்னையுடைய மத்திய பகுதியில இருக்கக்கூடிய சாலைகளை மறுசீரமைப்பு செய்யணும், மறுசீரமைப்பு செஞ்சு அந்த சாலையை அந்த கார் ரேஸ் போகிறதுக்காக நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கோடிகளை செலவும் செஞ்சாங்க. அன்பார்ச்சுனேட்லி முதல் தடவை அந்த கார் ரேஸ் ஆனது தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருந்தாரு, கண்டிப்பா ஆகஸ்ட் மாசத்துல நாங்க இந்த கார் ரேஸை நடத்துவோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ நடத்தியும் காட்டியிருக்காரு. சொன்ன மாதிரியே டக்கு டக்கு டக்குன்னு அதிரடியாக முழு மூச்சுல இறங்கி வேலை பார்த்தாரு. நாளைக்கு ரேஸ்னா இன்னைக்கு செய்தி வருது, FIA அமைப்பு கிட்ட இருந்து இவங்க அனுமதியை வாங்கல அப்படின்னுட்டு. போதா குறைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த திமுக கொத்தடிமைகளா இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்கள் இருக்கு இல்லையா, அவங்க கூட பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை போட்டு திமுகவையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பயங்கரமா பங்கமா கலாச்சிட்டு இருந்தாங்க. இதுல நீதிமன்றமும் சம்பவம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. வச்சு செஞ்சு விட்டாங்க. நம்மளுடைய மாரிதாசன் இருக்காரு பாருங்க, அவர்லாம் இறங்கி இறங்கி பல தரமான சம்பவங்களை செஞ்சு விட்டாரு. ஆக்சுவலா தமிழக ஊடகங்கள்ல அந்த செய்திகள் வரத்துக்கு முன்னாடி இத மாதிரி இந்த அமைப்பு கிட்ட தமிழக அரசு இந்த கார் ரேஸ் நடத்துறதுக்கு அனுமதியை வாங்கல அப்படிங்கிற செய்திகள்ல அபிஷியலா வரத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய மாரிதாசன் இருக்கார் இல்லையா, அவரு தான் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல எக்ஸ்போஸே பண்ணாரு. அதுக்கப்புறமா தான் ஒவ்வொரு உத்தம ஊடகங்களிலும் இந்த செய்தியே வர ஆரம்பிச்சது. அந்த லட்சணத்துலதான் இந்த ஊடகங்கள் நம்ம தமிழகத்துல இருக்குது. நம்ம தமிழக பாஜக பண்ண இந்த காரியத்தை பாருங்க. அடிப்படை வசதிகளுக்காக தமிழக மக்கள் அவதிப்பட்டு வரும் நிலையில் பகட்டு விளம்பரத்திற்காக நடத்தப்படும் இந்த F4 car race அவசியமா? பப்ளிக் நியூசன்ஸ் DMK அப்படிங்கிற மாதிரி அந்த ரேஸ் நடக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு ஹேஷ்டேக பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. இந்த வீடியோ உண்மையிலே இந்த ஒரு வீடியோ இருக்கு இல்லையா, இது தரமா இருக்கும், அதையும் போடுற தயவுசெய்து பாருங்க.
F4 car race நடக்க போகுதுடா.
பாக்கறதுக்கே செம்மையா இருக்குல்ல.
என்ன சொல்லு?
என்னங்க, மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள வந்துடுச்சுங்க. எங்க இருக்கீங்க? கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
ஏய், நான் இங்க ரேஸ்ல இருக்கேன்டி. நீ புள்ளைய கூட்டிக்கிட்டே போய் மொட்டை மாடியில போய் உக்காரு, நான் வரேன்.
சொல்லுடி.
ஏங்க, நம்ம புள்ள படிக்கிற ஸ்கூல்ல சீலிங் உடைஞ்சு நம்ம புள்ள தலை மேல விழுந்துடுச்சுங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்படிதான் இருக்கும். இவ பார்த்து உட்கார வேணாமா? சரி, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போ.
ஐயோ, ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். இங்க டாக்டர் நர்ஸ்னு யாருமே இல்ல. நீங்க எங்க இருக்கீங்க?
சரி, வரேன் வை.
என்னவா?
ஸ்கூல்ல சீலிங் உடைஞ்சு தலையில விழுந்துச்சான். உனக்கு?
மழை பெஞ்சு தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருச்சான்.
இதுங்களுக்கு வேற வேலையே இல்ல. வா, நம்ம ரேச பார்க்கலாம். ஏய் சூப்பர், வேகமா போ.
ஏய் சூப்பர், ஏய் வேகமா போ, ஏய் ஏய் கமா சூப்பர்.
ஏய் சூப்பர்.
தமிழக மக்கள் தங்கள் அடிப்படை வசதிக்காக போராடிக் கொண்டிருக்க இப்பொழுது இந்த F4 race அவசியமா?
ஆக்சுவலா இதுல இவங்க காமிச்ச இந்த விஷயங்களா இருக்கு இல்லையா, இதெல்லாம் நடந்ததுதான், நீங்களே அதை பார்த்திருப்பீங்க. நம்முடைய ஊபிஎஸ்கள் இந்த F4 car ரேஸ்க்காக கொடுக்குற முட்டுக்கள் இருக்கு. எப்பப்பப்ப என்ன மாதிரியான முட்டுக்கள் கொடுக்குறாங்க தெரியுங்களா? நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவர்கள் இருக்கார் இல்லையா, அவர்லாம் வேற லெவல் முரட்டுத்தனமான முட்டுலாம் கொடுத்திருந்தாரு. இந்த F4 car race நடக்கிறதுனால என்னென்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் தமிழகத்துக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஊபிஸ்கள் சொல்லியிருந்தாங்க பாருங்க. நான்லாம் நெஞ்ச புடிச்சு உட்காந்துட்டேன், 5 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டேன். ஏன்னா அந்த அளவு ஜால்ரா அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க, ஜால்ரா அடிச்சுட்டே இருக்கானுங்க. அப்படியே தமிழக பாஜக போட்ட இந்த ஒரு இமேஜையும் பாருங்களேன். இரண்டாவது முறையாக கார் ரேஸ் நடத்துவதில் தோல்வியடைந்த திமுக அரசு, பப்ளிக் நியூசன்ஸ் DMK. தொடர்ந்து இரண்டாவது முறையாக தடைப்பட்ட கார் ரேஸ். குறித்த நேரத்தில் FIA சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படாததால் கார் ரேஸ் நடத்துவதில் சிக்கல். பந்தயம் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பத்தில் மைதானத்தை விட்டு வெளியேறிய கார் பந்தய வீரர்கள். மக்களின் வரிப்பணத்தை இப்படி வீணடிப்பது நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்டிருக்காங்க. அதாவது அந்த FIA அமைப்பினுடைய சான்றிதழ் இன்னும் திமுக அரசு வாங்கல. சோ அதனால பாத்தீங்கன்னா இது மாதிரியான செய்திகள் தொடர்ந்து போட்டுட்டே இருந்தாங்க. தமிழக பாஜக இது மாதிரி இறங்கி எல்லாம் அடிச்சிருந்தாங்க. நிறைய பேர் பயங்கரமா கலாச்சி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமா பயங்கரமா கஷ்டப்பட்டு அந்த சான்றிதழையும் அவங்க வாங்கிட்டாங்க. அதை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுகவின் சொம்பு ஊடகங்கள்ல முக்கியமான ஒரு ஊடகமான இந்த ஜூனியர் விகடன் இருக்கு பாத்தீங்களா, அவங்க போட்ட இந்த ஒரு செய்தியை பாருங்க. FIA அமைப்பை சேர்ந்தவர்கள் நேற்று இரவு சென்னையில் ரேஸ் நடைபெறவிருக்கும் பகுதிகளில் பரிசோதனை செய்திருக்கின்றனர். இந்த பரிசோதனையின் முடிவில் FIA அமைப்பு திருப்தி அடையவில்லை என தகவல் இப்போது கிடைத்திருக்கிறது. அதாவது அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வழித்தடங்களை செக் பண்ணிருக்காங்க, அது சரியா இல்ல, அதனால நான் உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க முடியாது, நான் எங்களுக்கு திருப்திப்படுத்தல அப்படிங்கிற மாதிரி சொன்னதா இவங்க இந்த ஜூனியர் விகடன்ல பாத்தீங்கன்னா இப்படி ஒரு செய்தியை இவங்க போட்டிருக்காங்க. இந்த விஷயமானது நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறமா நீதிமன்றம் ஒரு சில கடுமையான விஷயங்களா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திமுக அரசு சார்பாக டைமும் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுங்க, நாங்க அந்த சர்டிபிகேட் வாங்குறதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி திமுக அரசு சார்பாக ஒரு வேண்டுகோளை வச்சிருந்தாங்க. உங்களுக்கு இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவுசெய்து நீங்க அதை அப்படியே பாருங்க. இந்த FIA எனப்படும் இந்த கார் பந்தயம் நடக்கக்கூடிய இடங்கள்ல பரிசோதிச்சுட்டு இங்க நீங்க கார் பந்தயம் நடத்தலாம், இந்த ரேஸ்ல நீங்க இங்க நடத்தலாம் சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட் ஒண்ணு தருவாங்க இல்லையா, அந்த சர்டிபிகேட் ஆனது இன்னமும் திமுக அரசுக்கு வழங்கப்படல. அதாவது இந்த F4 car ரேஸ்க்கு இன்னும் அவங்க கொடுக்கல. அப்படிங்கிறதுனால இந்த F4 car ரேஸுக்கு வந்த இந்த வீரர்களா இருப்பாங்க பாருங்க, அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த வண்டியில வந்தாங்களோ அந்த வண்டியில ஏறி போயிட்டாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ரேஸ் நடக்குதுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். முக்கியமா அவங்க எந்த வழித்தடத்துல ரேஸ் போக போறாங்களோ அங்க அவங்க ட்ரைனிங் ஆனது எடுத்தே ஆகணும். அதுக்காக அவங்க வந்திருந்தாங்க. பட் இத மாதிரி எந்த விதமான சர்டிபிகேட்டும் இவங்க ப்ராப்பரா வாங்கல அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த வீரர்கள் எந்த ஹோட்டல்ல தங்கியிருந்தாங்களோ அங்கே மறுபடியும் போயிட்டாங்க. வந்த வண்டியிலேயே மறுபடியும் ஏறி அங்கேயே போயிட்டாங்க. இது மாதிரியான விவகாரங்கள் அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிச்சது. திமுகவிற்கு எதிராகவும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டே இருந்தது. உடனே நிறைய பேரு பல கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்முடைய மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சென்னையின் மைய பகுதியில் நடத்த வேண்டுமா எல் முருகன்? விளையாட்டை ஊக்குவிக்க வேண்டியது நம் கடமை, ஆனால் சென்னையின் மைய பகுதியில் நடத்த வேண்டுமா? கார் பந்தயத்தை சென்னைக்கு பதில் ஸ்ரீபெரும்புத்தூரில் நடத்தி இருக்கலாம். ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே போட்டி நடத்த கட்டமைப்பு உள்ளது, மக்களும் அதிக அளவில் பங்கேற்பார்கள் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மத்திய இணையமைச்சர் அவர் ஒரு சஜஷன் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இதெல்லாம் போதாதுன்னு நம்முடைய தற்கொலை ஊபிஎஸ்கள் சோசியல் மீடியால பண்ண அமக்கலங்கள், அட்டகாசங்கள், அல்காசங்கள் இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அவ்வளோ அட்டகாசங்கள் பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்காக ஒன்னே ஒண்ணு மட்டும் காட்டுறேன் பாருங்க. Chennai Formula racing circuit, home of India's first night race to host the Formula 4, August 31 September 1 வரைக்கும் தேடி வரும் பெருமையும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் நைட் ரேஸ் என சென்னை முழுவதும் போஸ்டர் ஒட்டியுள்ள திமுகவினர். நம்முடைய திமுக காரங்க ஃபர்ஸ்ட் நைட் ரேஸ் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டி வச்சிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் நைட் ரேஸ் அப்படின்றத 1 போட்டு எஸ்டின்னு போட்டிருக்கணும். ஃபர்ஸ்ட் அதுதான் நியூமரிக்கா போட்டிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, India's first night race, first night race, முதலிரவு ரேஸ் அப்படிங்கிற மாதிரி போஸ்டர்லாம் அடிச்சு சென்னை முழுக்க ஒட்டி வச்சிருக்காங்க. படிங்கடா ஊபிஸ், படிங்கடா, படிங்க. இதே மாதிரி 2 நாள் முன்னாடி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அமெரிக்கா welcome பண்ணுது, வரவேற்பு கொடுக்குது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த டைம் ஸ்கொயர்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்த மாதிரி ஒரு இமேஜை எடிட் பண்ணி வச்சிருந்தாங்க. போட்டோஷாப் கிடையாது, மொபைல்ல எடிட் பண்ணி வச்சிருந்தாங்க. அது ஒரு ஃபேக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா, ஃபேக்குன்னு எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஊபிஸ் உடைய மூஞ்சி இருக்கே அப்படி சுருங்கி போச்சு. பயங்கரமா அசிங்கப்பட்டாங்க, இந்திய அளவுல அசிங்கப்பட்டாங்க. பயங்கரமா அசிங்கமா போச்சு குமாரு அப்படின்ற நிலைமை தான் இந்த ஊபிஸ்களுக்கு ஆச்சு. அதுக்கப்புறமா அமெரிக்கால இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் என்ன பண்ணிருக்காங்க, காசு கொடுத்து அதே டைம் ஸ்கொயர்ல என்ன மாதிரியான எடிட் இவங்க பண்ணியிருந்தாங்களோ அதே விளம்பரத்தை போட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காசு கொடுத்து அந்த விளம்பரத்தை போட வச்சாங்க. அது எப்போ நம்முடைய முதலமைச்சர் அமெரிக்கா போய் 2 நாளுக்கு அப்புறமா வரவேற்பு, நம்முடைய முதல்வருக்கு வரவேற்பு அப்படிங்கிற மாதிரி அந்த விளம்பரத்தை போட்டிருக்காங்க. நீங்களே மனசை தொட்டு சொல்லுங்க, யாராச்சும் ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா 2 நாள் கழிச்சு வரவேற்பு கொடுப்பாங்களா? வரவேற்புன்னு சொல்லி போஸ்டர் அடிப்பாங்களா?
அடிப்பாங்க, நம்மளுடைய ஊபிஸ்கள் அடிப்பாங்க. இந்த எடிட் பண்ண மேட்டர்ல அசிங்கப்பட்டதே இன்னும் முடியல, இன்னும் முழுசா முடியல. அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய காயம் இன்னும் ஆறல. அதுக்குள்ள இந்த F4 car ரேஸ்லயும் அசிங்கப்படணுமா, அது இன்னமும் நமக்கு அவமானமா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் மரண பயத்துல இருந்தாங்க. இந்த F4 car ரேஸ்னால அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பயங்கரமா கஷ்டப்படுறாங்க, அன்றாட வாழ்க்கையில நடக்க வேண்டிய பல விஷயங்கள் தடப்படுது அப்படிங்கிற மாதிரி பல செய்திகளை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் மழை, மழை தான் இவங்களுக்கு முதல் எதிரியா இருந்தது. அப்பெல்லாம் இந்த சிசிடிவி கேமரா எதிரியா இருந்தது. இப்ப என்னடானா மழை தான் இவங்களுக்கு எதிரியா இருக்கு. நம்முடைய திமுகவுக்கு மழை தான் எதிரியா இருக்கு. இந்த மழையால ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படி மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தாங்க. பயங்கர காத்தெல்லாம் அடிச்சிட்டு இருந்தது. அந்த நேரத்துல அந்த F4 car race நடக்கக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அங்க இந்த இரும்புல ஷீட் எல்லாம் வச்சிருந்தாங்க, இந்த தடுப்பு ஷீட் மாதிரி எல்லாம் வச்சிருந்தாங்க. அது காத்துல ஆடி கீழே எல்லாம் விழுந்துட்டு இருந்தது. அது அங்க போற அந்த வண்டியை ஓட்டுறவங்க மேல விழுந்ததுன்னா என்ன ஆகும், பெரிய விபத்துகள் ஏற்படுமே, எதனால இது மாதிரிலாம் திமுக பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரு அதை வீடியோவா எடுத்து சோசியல் மீடியால போட்டிருந்தாங்க. அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல அதிமுகவுடைய ஒரு பேனர் ஆனது வண்டியில போயிட்டு இருந்த ஒரு பெண் மேல விழுந்து அந்த பெண் விபத்துல இறந்துட்டாங்க. இந்த செய்தி கண்டிப்பா உங்கள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த நிகழ்வுகளை எல்லாத்தையுமே சுட்டி காட்டி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த நேரத்துல இறந்த அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய உறவினர்களுக்கெல்லாம் ஆறுதலா சொல்லியிருந்தாரு. முடிஞ்ச உதவிகள்லாம் கூட அவர் செஞ்சாரு. ஆனா இப்போ திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அவங்க எந்த விஷயத்திற்கு எதிராக இருந்தாங்களோ அதே விஷயத்தை இவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகளும் திமுகவிற்கு எதிராகவும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் போதாதுன்னு அங்க மருத்துவமனை ஒண்ணு இருக்கு. அந்த மருத்துவமனைக்கு போகக்கூடிய ஆம்புலன்ஸுக்கு அப்புறம் அந்த நோயாளிகளுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
ஸ்டேஷன்லேருந்து வரோம், பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வரோம். இப்போ வந்தோன்னா நாங்கள் நேராக ஆல்பர்ட் தேட்டர் பிரிட்ஜ் இறங்கி சிந்தாரப்பேட்டை வழியாக நேராக ஓமந்தூராருக்கு வந்துடுவோம். இப்போ சிந்தாரப்பேட்டை வழியாக சுற்றிக்கின்னு எல்லாம் அவங்களால என்ன பண்ணணுமோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பேஷண்ட்டை கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். ஆம்புலன்ஸ்லேயும் கொண்டு வர முடியாது இந்த டைமுக்கு. சிட்டிக்கு உள்ளே இருக்க வேண்டிய பேருந்து நிலையத்தை கொண்டு போயிட்டு சிட்டிக்கு வெளியில் போட்டுட்டாங்க. இது சிட்டிக்கு வெளியில் பண்ணலாம். அரக்கோணத்தில் பயன்பாட்டுக்கே இல்லாத விமான போக்குவரத்து தளம் இருக்குது. அதை சீர் செஞ்சு அது உள்ளே பண்ண வேண்டிய அந்த ஃபார்முலா கார் பந்தயத்தை இங்கே பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது? எவ்வளோ இதனால் பொதுமக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆகையால் இது அரசாங்கம் தயவுசெய்து கவனத்தில் ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரியோட தேவையில்லாத மக்களை வந்து இன்னலுக்கு உள்ளாக்காமல் இதை தயவுசெய்து தடுத்து எதாக இருந்தாலும் சிட்டிக்கு அவுட்டில் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இவங்க ஏதாவது கேட்க போனால் பொதுமக்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டேன், இலவசமாக பஸ்ஸை விட்றேன், இந்த விளக்கண கதையை தான் சொல்லுவாங்களே தவிர பயன்பாட்டுக்கு உண்டானதை எதையுமே பண்ண மாட்டாங்க.
இவ்வளோ பிரச்சனைகள் திமுகவை சுத்தி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சுத்தி இருக்கும் பொழுது நம்முடைய நீதிமன்றம் அவங்களும் பாத்தீங்கன்னா பயங்கரமா ப்ரெஷரும் போட்டாங்க. என்னன்னா ஃபார்முலா 4 கார் பந்தயம் சான்று பெற 8 மணி நேரம் வரை அவகாசம். சென்னை உயர்நீதிமன்றம். இரவு 8 மணிக்குள் சான்று பெறாவிட்டால் பந்தயத்தை தள்ளி வைக்க வேண்டும். 8 மணிக்குள்ள நீங்க அந்த ஒரு சர்டிபிகேட்டை வாங்கலன்னா இந்த F4 car ரேஸ நீங்க தள்ளி வைக்கணும். எப்போ நீங்க வாங்குறீங்களோ, எப்போ நீங்க அந்த ஒரு சர்டிபிகேட்டை வாங்குறீங்களோ அப்புறமா நீங்க அந்த கார் ரேஸை நடத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. பொதுமக்கள் இதனாலேயே திமுக மீது பயங்கரமா காண்டாயிட்டாங்க. இதெல்லாம் போதாதுன்னு திமுகவுடைய சொம்ப ஊடகங்களே திமுக விமர்சனம் பண்ணி திமுகவிற்கு எதிரான செய்திகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கார் ரேஸ் விவகாரத்துல இதுல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்போதும் போல திமுக கையில எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் ஒண்ணு இருக்கு இல்லையா, இங்க இருக்கக்கூடிய திமுகவின் கொத்தடிமைகளா இருக்கக்கூடிய திரைப்பட பிரபலங்களை வச்சுட்டு இந்த F4 car race குறித்து பயங்கரமா பாசிட்டிவா எல்லாரையும் பேச வச்சிருந்தாங்க. யார் யாருன்னா கமல், ஏ ரஹ்மானு, ஆர்யா, அப்புறம் கார்த்திக், சிவகார்த்திகேயன், எஸ் ஜே சூர்யா, இன்னும் ஏகப்பட்ட பேரு. இவரு விஜய் ஆண்டனிலாம் இருக்காரு இல்லையா, அவர்லாம் கூட பாத்தீங்கன்னா இந்த கார் ரேஸ் குறித்து பயங்கர பாசிட்டிவாலாம் பேசியிருந்தாங்க. சூப்பரு, இது மாதிரிலாம் இங்க நடந்ததே கிடையாது, தெற்காசியாவிலே ஃபர்ஸ்ட் டைமா சென்னையில நடக்குது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா புகழ்ந்து நம்முடைய அமைச்சர் உதயநிதி அவர்களையும் பயங்கரமா புகழ்ந்து பல பேர் ட்வீட்ஸா போட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே நேரத்துல ஒரே பேட்டர்ன்ல எல்லாருமே ஒரே மாதிரியான ட்வீட்ஸா போட்டுட்டு இருந்தாங்க. இதை விட நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வேற லெவல் முட்டு ஒண்ணு குத்துந்தாரு. இந்த F4 car race நடக்கிறதுனால பல முதலீடுகளை நம்மளால ஈர்க்க முடியும், இந்த கார் ரேஸ் நடத்துறதுனால நம்மளால முதலீடுகளை ஈர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு முரட்டுத்தனமான முட்டை நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருந்தாரு. இப்ப பாத்தீங்களா எவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்றத நீங்க பாத்தீங்களா? இவ்வளவு பிரச்சனைகளா தாண்டி, இவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையுமே தாண்டி நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த F4 car ரேஸ நடத்திட்டாரு, நடத்திட்டு இருக்காரு. கொஞ்சம் எமோஷனல் ஆகி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. இங்க சைட்ல போடுற அதை கொஞ்சம் பாருங்களேன். தெற்காசியாவிலேயே முதன்முறையாக நடைபெறுகிற Formula 4 Chennai on street racing circuit night race போட்டி நாளை மற்றும் நாளை மறுதினம் சென்னை தீவுத்திடல் பகுதியில் நடைபெற உள்ளது. இப்போட்டிக்காக தமிழ்நாடு அரசு மற்றும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி மேற்கொள்ளப்பட்டுள்ள ஏற்பாடுகளை இன்று நேரில் ஆய்வு செய்தோம். போக்குவரத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், பொதுமக்கள் அமர்ந்து பார்க்கின்ற கிராண்ட் ஸ்டாண்ட்ஸ், மாண்புமிகு அமைச்சர்கள், நீதியரசர்கள், அதிகாரிகளுக்கான galleries, race driver stand, garage போன்ற வசதிகளை பார்வையிட்டு அதிகாரிகளிடம் அது தொடர்பான விவரங்களை கேட்டறிந்தோம். மேலும் ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை அருகே ஆம்புலன்ஸ் வந்து செல்வதற்கான வழிகள், சிகிச்சை அளிப்போர் மற்றும் மருத்துவமனை செயல்பாட்டிற்கு இடையூறு ஏற்படாத வகையில் அரசால் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகளையும் ஆய்வு செய்தோம். சென்னையில் நடைபெறுகிற இந்த ஃபார்முலா 4 போட்டியினை திட்டமிட்டபடி சிறப்பாகவும் பாதுகாப்புடனும் மக்கள் மகிழும் வண்ணமும் நடத்திட சென்னை மாநகராட்சி, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அதிகாரிகள், அலுவலர்களை வலியுறுத்தினோம். Formula 4 Chennai on street racing circuit புது வரலாறு படைக்கட்டும்.
அப்படிங்கிற மாதிரி அவரு என்ன மாதிரியான கஷ்டங்கள், என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த ரேஸ்க்காக செஞ்சாரு, செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டை அவரு போட்டிருந்தாரு. இந்த கார் ரேஸ் நடத்துறதுக்காக நாங்க என்ன மாதிரியான கஷ்டங்கள் பட்டிருக்கோம், எவ்வளவு விஷயங்களை நாங்க ஃபேஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னுட்டு நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை நீங்க இப்ப பாத்தீங்க. ஆனா இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட சட்டை பண்ணாத நம்முடைய தமிழக பாஜக மனசுல கொஞ்சம் கூட ஈரமே இல்லாம பயங்கரமா கலாச்சி சில கேள்விகளை நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. அதையும் கொஞ்சம் பாருங்க. ஓட்டை கப்பலுக்கு 9 மாலுமிகள் என்ற கதையாகி போனது திமுகவின் கார் ரேஸ் எனும் வீண் அலப்பறை. #PublicNuisanceDMK. அடிப்படை வசதிகளின்மையால் தமிழகத்தில் விளையாட்டுத்துறை அதல பாதாளத்தில் அடைந்து கிடக்க கார் ரேஸ் என்ற பெயரில் காசை கரியாக்கி தனது வெட்டி பந்தாவை காட்டுவதில் மும்முரமாக இருக்கும் தமிழகத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, தேசிய அளவிலான விளையாட்டு போட்டியில், அதாவது SGFI அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த ஒரு போட்டியில் தமிழக மாணவர்களின் பங்களிப்பை உறுதி செய்ய தவறிய நீங்கள் இன்று கார் ரேஸ் நடக்கும் மைதானத்தை கால் கடுக்க சென்று கண்காணிப்பது ஏன்? தமிழக விளையாட்டு கொள்கை திட்டம் கொண்டு வரப்படும் என்று கூறி 3 ஆண்டுகளாகியும் அதை கிடப்பில் போட்டுவிட்டு இப்போது அவசரமாக கார் ரேஸ் நடத்துவதற்கான தேவை என்ன? சாமானிய மக்களுக்கு தொடர்பற்ற ஒரு கார் ரேஸிற்காக அவசரமாக ரோடு போடுவது, அடிப்படை வசதிகளை அமைத்துக் கொடுப்பது என பம்பரமாக சுழலும் உங்களுக்கு செங்கிப்பட்டியை மாநிலத்தின் முதல் மெகா ஸ்போர்ட்ஸ் சிட்டியாக மாற்றப்படும் என்று நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நினைவிருக்கிறதா? தமிழகத்தின் விளையாட்டுத் துறையில் போதுமான நிதி இல்லாத காரணத்தால் அரசு பள்ளிகளில் 1:250 to 400 என்று இருந்த உடற்கல்வி ஆசிரிய மாணவர் விகிதத்தை 1:700 என்று மாற்றியமைத்த நீங்கள் இன்று ரூபாய் 42 கோடி முதலீட்டில் கார் ரேஸ் நடத்துவதற்கு ஏன் இவ்வளவு பிரயாசைப்படுகிறீர்கள்? மேலும் நிதி பற்றாக்குறையால் தேசிய விளையாட்டு கூட்டமைப்பு விதிகளுக்கு எதிராக 12 வயது சிறுவனையும் 19 வயது இளைஞனையும் ஒரே போட்டியில் மோதவிடலாம் என்று முடிவெடுத்த உங்களுக்கு இப்போது கார் ரேஸ் நடத்துவதற்கு மட்டும் நிதி உள்ளதா? தமிழக மக்களின் இத்தனை எதிர்ப்புகளையும் மீறி நீதிமன்றம் வரை ஏறி இறங்கி விடாப்பிடியாக இந்த கார் ரேஸ் நடத்துவதால் தமிழக விளையாட்டுத் துறைக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் என்ன லாபம் கிடைத்துவிடப் போகிறது? ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்புடன் பணியாற்ற வேண்டிய நீங்கள் எந்த பயனுமற்ற இது போன்ற கேளிக்கை விளையாட்டுகளில் கோடிகளை வாரி இறைத்து நான் ஒரு பழுக்காத பழம், நான் ஒரு பழுக்காத பழம் என்பதை மீண்டும் நிரூபித்து விட்டீர்கள். கடைசியில நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொன்ன இந்த பழுக்காத பழம் அப்படின்ற ஒரு மேட்டர் சொல்லி எப்படி கலாச்சி விட்டுருக்காங்க பாருங்க. தமிழகத்துல திமுக தான் ஆளுங்கட்சியா இருக்கு. திமுக நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முக்கியமான பெரிய போஸ்டிங்ல இருக்காரு. அவர் தான் அடுத்த முதலமைச்சராகவும் சொல்றாங்க, அவர் தான் அடுத்த திமுகவின் தலைவராகவும் இருக்க போறாருன்னு சொல்றாங்க.
அவரே பாத்தீங்கன்னா இந்த கார் ரேஸ் நடத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு பாத்தீங்களா? What ever, எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போ ஃபைனலா அவரு இந்த ஒரு கார் ரேஸை நடத்தி காமிச்சிட்டாரு. அதுக்காகவே நாம அவருக்கு நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். All the best sir. கடைசியாக ஒரே ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதை கொஞ்சம் பாருங்களேன்.
இருக்கும் பாத்தீங்களா, அங்க நடக்குது. அது கிட்டத்தட்ட 40 கோடி ரூபா செலவு பண்றானுங்க. இந்த வேலை எல்லாம் நடக்குது பாத்தீங்களா, அதுக்காக தான் செலவு பண்றானுங்க. 3.5 கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட்ல வந்து இந்த ரேஸ் நடக்க போகுது, ஓகேவா? இதனால காமன் பீப்புளுக்கு என்னடா யூஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஒரு மண்ணு யூஸும் கிடையாது. இந்த செகண்ட் நான் பாரிஸ் ரூட் வழியா நான் வரேன். ரோட்ஸ் பாத்தீங்கன்னா கன்றாவியா இருக்கு, டிரைனேஜ் ஓப்பன் எதுவுமே இல்ல, ரோடு சரி கிடையாது, எதுவும் சரி கிடையாது. ஆனா இவனுங்க இவ்வளவு செலவு பண்ணி எடுத்துட்டு வந்து இதுக்கு டிக்கெட் பாத்தீங்கன்னா 5000 10,000 12,000 சொல்லிட்டு பண்றானுங்க. இதனால ஒரு காமன் பீப்புளுக்கு என்னடா யூஸ் இருக்கு? கார்பரேட்டுக்கு யூஸ் இருக்கே தவிர ஒரு காமன் பீப்புளுக்கு யூஸ் இல்ல. இத கூட சில இன்ஃபுளுசர் வந்து அவங்களோட ப்ரொஃபைல்ல போட்டு ப்ரொமோட் பண்றானுங்க. இதெல்லாம் ப்ரொமோட் பண்றதுக்கு வந்து கூச்ச பண்ணுண்டா, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாததுடா. ஒரு பிளட் வந்தது, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காடா, அதுக்காச்சும் வந்து கட்டி வச்சிருக்கீங்களாடா? ஒண்ணுமே கிடையாது. இப்போ வந்து எல்லாமே பிசினஸ் தான் நம்ம ஊர்ல, சரியா? எவன்கிட்ட வந்து எப்படி சம்பாதிக்கலாம்? ஏன்னா இப்போ நார்மல் ஒரு கவுன்சிலர் வீட்டுல கூட 100 இன்ச்ல வந்து டிவி இருக்கு, நம்ம அதை பத்தி பேசி யூஸ் கிடையாது. இந்த மாதிரி சில்லற விஷயத்தெல்லாம் நம்ம ப்ரொமோட் பண்றதுக்கு பதிலா ஒரு நல்ல விஷயத்த வந்து ப்ரொமோட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என் மனசுல தோணுனது சொன்னேன், ஒன்னுத்துக்கும் உதவாத இந்த F1 car racing பார்க்கும்போது இந்த சிலை கூட சிரிக்கும், ஓகேவா? Okay guys, stay safe, love you, bye.
So தயவு செய்து சாலை ஒழுங்கா இல்லாத இடங்கள்ல, சாலை வசதிகளே இல்லாத இடங்கள்ல, இந்த பள்ளி கட்டிடங்கள், அரசு பள்ளி கட்டிடங்கள் ஒழுங்கா இல்லாத இடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அதையும் கொஞ்சம் சரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நாம செய்திகளே நிறைய முறை பார்த்திருக்கோம். சாலை வசதி அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம், சாலை வசதி அந்த ஏரியால இல்ல அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால உடல் நல குறைவால பாதிக்கப்பட்டவங்க, அங்க விஷப்பூச்சிகளால இந்த பாம்புகளால கடிக்கப்பட்டவங்க, சரியான நேரத்துல மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்ல போக முடியாதவங்க இறந்த செய்திகளை நம்ம பார்த்திருந்தோம். ஆம்புலன்ஸ் போக முடியல, ஏன்னா அங்க சாலை வசதி அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. சாலை வசதி மட்டும் இருந்திருந்ததுன்னா ஆம்புலன்ஸ் அங்க போயிருக்கும், அவங்கள காப்பாத்தி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருப்பாங்க, அவங்க இறக்காம இருந்திருப்பாங்க, காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஆனா சாலை வசதி அப்படிங்கிற ஒரே ஒரு மேட்ரு இல்லை அப்படிங்கிறதுனால எவ்வளவு பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறத நாம பார்த்துட்டு தான் இருக்கோம். செய்திகளையும் நம்ம அடிக்கடி அது மாதிரியான சம்பவங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். இதே மாதிரி ரேஸ் எல்லாம் முக்கியம்தான், ஆனா அதை விட சாலை வசதிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சோழகாங்க கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.